ATHAVAN T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு தூங்குவதில் சித்தர் முறை. அதாவது நாம் படுக்கும்போது எப்படி படுக்க வேண்டும், எந்த திசையிலே படுக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு சிறு கண்ணோட்டம். அதாவது நாம் வடக்கு திசையை நோக்கி தலை வைத்து நாம் தூங்கக்கூடாது. ஏனெனில் வடக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது பூமியின் காந்தப்புலத்தின் எதிர்மறை ஆற்றல்களை உடலுக்குள் இழுத்து இரத்த ஓட்டத்தை பாதித்து உடல்நலக் குறைபாடுகளுக்கும் அமைதியின்மைக்கும் இது வழிவகுக்கின்றன. அதேபோல் வடக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது தவிர்ப்பது நல்லதாகும். பூமியின் காந்தப்புலம் என்பது வடக்கிலிருந்து தெற்கே செல்கின்றது. வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கும்போது மனித உடலின் ஆற்றல் என்பது பூமியின் காந்தப்புலத்தின் சக்திக்கு இடையே முரண்பாடு ஏற்பட்டு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். பூமியின் வட திசையிலிருந்து வரும் காந்த ஆற்றல்கள் உடலின் இரத்த ஓட்டத்தை பாதிக்கும் என்று இது நம்பப்படுகின்றது. குறிப்பாக இதயத்தில் இருந்து மூளைக்கு இரத்தத்தை எடுத்துச் செல்லும் இரத்த நாளங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். பொதுவாக இறந்த உடல்களை வடக்கு திசையை நோக்கி தலை வைத்துத்தான் வைப்பார்கள். இந்த நம்பிக்கையின்படி வடக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது கூடாது. பலரும் தெற்கு திசையை நோக்கி தலை வைத்து படுப்பதை நலமாக கருதுகின்றனர். சில சமயங்களின்படி கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கி தலை வைத்து படுப்பதும் நல்லதாகும். எது எப்படி இருந்த போதிலும் இந்த வடக்கு திசையை நோக்கி நாம் தலை வைத்து படுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதனை விஞ்ஞான ரீதியாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். வடக்கு திசையில் இருந்து வரும் காந்த சக்தியானது தலையில் மோதும் போது அங்குள்ள பிராண சக்தியை இது இழக்கும். இதனால் மூளை பாதிக்கப்படுவதுடன் இதய கோளாறுகள், நரம்பு தளர்ச்சி உண்டாகும். மல்லாந்து கால்களை கைகளையும் அகட்டி வைத்து கொண்டு தூங்குவது கூடாது. இதனால் அவர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் பிராணவாயு உடலுக்கு கிடைக்காமல் குறட்டை உண்டாகும். குப்புறப்படுத்தும் தூங்குவது கூடாது. இடக்கை கீழாகவும் வலக்கை மேலாகவும் இருக்கும்படி நாம் கால்களை நீட்டி இடது பக்கமாக ஒருக்கணித்து படுத்து தூங்க வேண்டும். இதனால் வலது மூக்கில் சுவாசம் சூரியக்கலையில் ஓடும். இதில் எட்டு அங்குலம் மட்டுமே சுவாசம் வெளியே செல்வதால் நீண்ட ஆயுள் வளரும். மேலும் இதனால் உடலுக்கு தேவையான வெப்பக்காற்று அதிகரித்து பித்த நீரை அதிகரிக்க செய்து உண்ட உணவுகள் எளிதில் ஜீரணமாகும். இதயத்திற்கு சீரான பிராணவாயு கிடைத்து இதயம் பலப்படும். வலது பக்கம் ஒருக்கணித்து படுப்பதால் இடது பக்க மூக்கின் வழியாக சந்திரக்கலை சுவாசம் ஓடும். இதனால் பனிரெண்டு அங்குல சுவாசம் வெளியே செல்லும். இதனால் உடலில் குளிர்ச்சி உண்டாகும். இரவில் உண்ட உணவு ஜீரணமாகாமல் புளித்து போய் விஷமாக மாறிடும். சித்தர்கள் கூறியது போல் அனைத்துமே நம் அனைவரின் ந நன்மைக்கே இதனை நாமும் பின்பற்றி பயன்பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.